ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமி முதலாம் ஆண்டு தொடங்கி வெற்றிகரமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 44வது நாள். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நேற்று இரவு இங்கே தான் வந்து தங்கிக்கிட்டோம். அதாவது நாக்பூருக்கு இங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தான் இருக்குது. பூடிப்புரி அப்படிங்கிற ஊரை தாண்டி மெக்கோன் அப்படிங்கிற இந்த ஊரில் தான் வந்து இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் தான் தங்கிக்கிட்டோம். கருவறையில் ஆஞ்சநேயர் ரொம்ப சிறப்பாக ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்து இருக்கிறாரு. பார்க்கறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம நேற்று இரவு 43வது நாள் வந்து இங்கே தான் தங்கிக்கிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே சாமி தரிசனம் பண்ணிட்டு, நேற்று இரவு இங்கேருந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு இங்கே ஓய்வு எடுத்துகிட்டு இப்போ இங்கேருந்து தான் போகிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். அயோத்தி ராம ஜென்மபூமிக்கு முதலாம் ஆண்டு வெற்றிகரமாக 44வது நாள் நம்ம இங்கேருந்து தான் போகிறோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். கோபுரம் பார்த்திங்கன்னா நல்லா பழமை வாய்ந்த கோபுரம். அதை உங்ககிட்ட காட்டுறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் சீதாராம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.